இன்னும் ஒரு கேள்வி, மக்கள் எங்கள்கிட்ட வரும்போது, சார் நீங்க வெளியில வரும்போது 99,000 சொல்லிட்டு எங்கள்கிட்ட உள்ள கூட்டிட்டு வரீங்க, அப்புறம் உள்ளுக்குள்ள வரும்போது ஃபைனல் பில் பாத்தீங்கன்னா 2 லட்சம் ஆயிடுது, 2.5 லட்சம் ஆயிடுது, இது எப்படிங்க நீங்க சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு எப்படிங்க? இது சாதாரணமா எல்லாருக்கும் வர கேள்விதான். ஆனா ஒன்னே ஒண்ணு மருத்துவத்துறை பொறுத்த வரைக்கும் நீங்க புரிஞ்சுக்கணும் எல்லாரும் என்னன்னா, நம்ம சொல்றதுன்றது ஒரு மேலோட்டமான ஒரு ரேட். அதுக்கப்புறம் நீங்க வந்து உள்ளுக்குள்ள வரும்போது உங்க உடல் கூறுக்கு ஏற்ற மாதிரி உங்க உடல் எடையை பொறுத்து எவ்வளவு விதமான டெஸ்ட்டுகள்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணி அந்த அதுக்கேற்ற மாதிரி அந்த உடல் பருமனுக்கு ஏற்ற மாதிரி அந்த எவ்வளவு நாள் அந்த கருமுட்டை வளர்றதுக்கு, அந்த விந்து வளர்றதுக்கு கரெக்டா வீரியம் கரெக்டா இருக்கான்னு பாக்குறதுக்கு தேவையான மருந்துகள்லாம் கொடுத்து, அதுக்கு தேவைப்பட்டா 10 நாள் தெரப்பிக்கு மேல இன்னும் ஒரு 2 நாள் எக்ஸ்ட்ரா கொடுத்தா அந்த கருமுட்டை இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்து அது வந்து உங்களுக்கு குழந்தையா மாறுறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம மேலோட்டமா உங்களை பார்த்த உடனே சொல்லிட முடியாதுங்க. கரெக்டு தானுங்களே? இப்ப நீங்க உள்ளுக்குள்ள வரும்போது ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறோம், அங்க போனவொடனே எனக்கு திடீர்னு ஒரு யூனிட் பிளட் வேணும்னு சொல்றாங்க, இல்ல திடீர்னு இந்த டெஸ்ட் பண்ணணும்னு சொல்றாங்கன்னா அப்ப நம்ம அந்த இடத்துல ஒண்ணுமே பண்றது இல்லை இல்லைங்க. அதே மாதிரிதான் நீங்க இங்க உள்ள வரும்போது எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு நாங்க சொல்ற தொகைக்கு நீங்க கட்டுற தொகைக்கும் உள்ள வித்தியாசங்கள் பாத்தீங்கன்னா எப்போதுமே இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் உங்க உடல் ரீதியா உங்க மருந்துக்கள் ஏத்துக்கிற ரீதியா அதுக்காக டிஃபரன்சஸ் தானே தவிர வேற எக்ஸ்ட்ராவா நாங்க உங்கள்கிட்ட சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு செய்யறது இல்லை. அதே மாதிரி நாங்க என்னெல்லாம் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வாங்குறோன்றத உங்களுக்கு வெளிப்படையா நம்ம கவுன்சிலர்ஸ் இருக்காங்க ஒரு ஒரு சென்டர்லயும், அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. இந்த நாங்க சொன்ன சிகிச்சை இது, இப்போ எக்ஸ்ட்ரா பண்ண வேண்டிய சிகிச்சை இது, அந்த சிகிச்சைக்கு நீங்க இவ்வளவு எக்ஸ்ட்ரா கட்டணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கவுன்சில் பண்ணுவாங்க. உங்ககிட்ட ஒரு கன்சென்ட் அப்படின்னு அதை வாங்கிக்கிட்டு தான் எல்லாருமே அதை பண்ணுவாங்க. அதனால நீங்க இதை பத்தி ARCக்கு வரும்போது பயப்பட தேவையில்லை.